அதனால் பிரேஸ் the Lord என்பது உணர்வற்ற செயல், அதாவது உணர்வற்ற ஜெபம், பயனற்ற இருளின் செயல் என்று பார்த்தோம் நேற்று. அப்ப இந்த பயனற்ற இருளின் செயலை செய்யக்கூடிய பிரேஸ் the Lord குருக்கள் தினமும் திருச்சபை திருப்பலியில் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் திருச்சபையை கடவுளின் குடும்பம் என்று உணர்வதில்லை. அன்னை மரியாளை பார்க்கிறார்கள். அவர்கள் அந்த அன்னையை தங்களுடைய உண்மையான அன்னை என்று உணர்வதில்லை. நற்கருணையை பார்க்கிறார்கள். ஆனால் அதுதான் மீட்புக்கான ஒரே வழி என்று அவர்கள் உணர்வதில்லை. அதாவது இயேசு என்ன செய்ய சொல்கிறார் என்றால், மத்தேயு பதிமூணு பன்னெண்டில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று கூறுகிறார். அதாவது குடும்ப உணர்வு உள்ளவர்களுக்கு குடும்ப உறவு கொடுக்கப்படும் என்றும், அந்த குடும்ப உணர்வு இல்லாதவர்களிடம் இருந்து கொஞ்சம் நெஞ்சம் உள்ள குடும்ப உணர்வும் எடுக்கப்படும் என்று கூறுகிறார். இதற்காக தான் அருங்கொடைகளை காட்டி வஞ்சித்து இந்த உணர்வற்றவர்களை பொய்யான தூய ஆவியை கடவுள் நம்ப வைக்கிறார் என்று ரெண்டு தெசலோனிக்கர் இரண்டாவது அதிகாரத்தில் ஏழு முதல் பன்னெண்டு வரை உள்ள வசனங்களில் கூறுகிறார். எனவே அதாவது நீங்க அந்த இடத்துல பார்க்கணும், கடவுள் என்ன செய்கிறார் என்றால் ஒரு வஞ்சக ஆற்றலுக்கு மனிதர்களை உட்படுத்துகிறார். என்ன வஞ்சக ஆற்றல் ஏன் உட்படுத்துகிறார் என்றால், மீட்க வல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்ட மறுப்பவர்களை சாத்தான் ஏமாற்ற, சாத்தானுக்கு வல்ல செயல்கள் செய்யும் சக்திகளை கடவுள் கொடுக்கிறார் என்று அந்த இடத்தில் பார்க்கிறோம். சாத்தானாலும் வல்ல செயல்கள் செய்ய முடியும். அது உண்மையான வல்ல செயலா போலியான வல்ல செயலா என்று நாம் கண்டறிய வேண்டும். போலியான வல்ல செயல் என்ற வார்த்தை திருவிழியத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். போலினா மோடி மஸ்தான் காட்டும் வல்ல செயல் என்பது போலி, அந்த போலி வேற. போலினா ஏமாற்று வல்ல செயல். மோடி மஸ்தான் எல்லாம் போய் பார்க்கிறது மக்கள். அதனால ஓரளவு சொல்கிறேன் லைட்டா அதை பத்தி. முன்னாடிலாம் ரோட்ல எங்க பார்த்தாலும் மோடி மஸ்தான் வித்தன்னு பண்ணி ஒரு பையனை ரத்தம் கக்கிற மாதிரி நடிக்க வச்சு படுக்க போட்டு மேல துணியை போட்டு மூடிடுவாங்க. மூடிட்டு அவன் கூப்பிட்டா சுத்தி நிற்கும். அவன் ஆளுகளே நாலு பேர் நிற்பான். அப்ப யாராவது இங்க இருந்து நவந்தீங்கன்னா ரத்தம் கக்கி செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லுவான் மோடி மஸ்தான். அவன் வந்து அவங்க நாலு பேர்ல ஒரு ஆள் வந்து அப்படி நவர மாதிரி நடிப்பான்.
உடனே என்ன ஆகும் அப்படின்னா உடனே கீழே விழுந்துருவான். அந்த நடிக்கிறான்ல, அப்படிதான் நடிக்கணும்னு சொல்லி கொடுக்கல, அவன் கீழே விழுந்து ரத்தம் வைக்கிற மாதிரி வாயில ஏதாவது சப்பா வச்சு கக்கிட்டு இருப்பான். அது காட்டி, இந்த பார், நீங்க யாராச்சும் நகர்ந்தீங்கன்னா இந்த வட்டத்தை விட்டு காலை எடுத்துட்டீங்கன்னா நீங்க இது மாதிரி தான் உங்களுக்கு வரும் கதி அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் என்ன வித்தை காட்ட போறேன் வித்தை காட்ட போறேன்னு சொல்லி சொல்லி வித்தையை காட்டாம காசை பறிச்சிருவான். அதுக்கு பேர் தான் போலி வித்தை, போலி அடையாளங்கள் அப்படின்னா ஏமாத்துறது. அந்த போலி எங்க சொல்லலை கடவுள் இந்த ஏழாவது வசனத்தில் போலியான வல்ல செயல்கள் அப்படின்னு சொல்றது. அப்படியே மோடி மிசானத்தை போல யாரோ போலியா குணப்படுத்துறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பொருள் எடுத்துவார்கள். சொந்த கருத்துப்படி தானே போயிடலாம், விவிலியத்துல பொருள் எடுக்கிறார்கள். அதனால் சொந்த கருத்துப்படி அந்த பொருள் தான் வரும். ஆனால் உண்மையான பொருள் எது என்றால் மீட்க வல்ல வல்ல செயல்கள். அதான் உண்மையான வல்ல செயல், மீட்க வல்ல வல்ல செயல், மீட்புக்கு உதவும் வல்ல செயல்கள், மீட்புக்கு உதவாத வல்ல செயல். அது போன்ற கருத்தில் மொழிபெயர்த்திருக்க வேண்டும். மீட்புக்கு உதவாத வல்ல செயல்களை சாத்தான் செய்வான், சாத்தானின் ஆற்றலால் வருவான், அவன் எல்லா விதமான போலியான வல்ல செயல்களையும் செய்வான் என்று அந்த வசனம் வருகிறது அல்லவா? அந்த இடத்தில் அவன் எல்லா விதமான மீட்கத்துக்கு உதவாத வல்ல செயல்களை செய்வான் என்று மொழிபெயர்ப்பது பதிலாக போலியான வல்ல செயல்கள் என்று மொழிபெயர்த்து விட்டார்கள். அதனால் பலர் இதை புரிந்து கொள்வதில்லை. என்ன புரிந்து கொள்வதில்லை என்றால், அருங்கொடை இயக்கத்தில் செய்யக்கூடிய வல்ல செயல்கள் என்பது இந்த போலியான வல்ல செயல்கள் என்று குருக்களே புரிந்து கொள்வதில்லை, ஆயர்கள் கூட, சில ஆயர்கள். அப்ப இதை உண்மையான வல்ல செயல்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு போலியான வல்ல செயலுக்குள்ள பொருளும் புரியவில்லை என்பது தெரிய வருகிறது. போலியான வல்ல செயல் என்றால் என்ன என்றால், ஒரு வல்ல செயல் நம்மளுக்கு மீட்க உதவவில்லை என்றால் அது போலியான வல்ல செயல். உதாரணத்துக்கு தஞ்சாவூரில் ரோசி சிஸ்டர் என்று ஒருவர் இருக்கார். ஐந்து திருக்காயங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அசிசியார் பெற்ற ஐந்து காயங்கள் போன்று இவருக்கும் இருக்கிறது என்று சொல்லி பெரும் கூட்டம் கூட்டினார்கள் தஞ்சாவூரில். அந்த சிஸ்டர் அவர்களிடம் ஒரு அடையாளம் இருக்கிறது. இந்த அடையாளத்தை வைத்து மக்களை கடவுளின் குடும்பத்தின் பால் அழைத்துச் செல்லாமல், கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை வைக்கிற அளவிற்கு அழைத்துச் செல்லாமல், அந்த சிஸ்டரும் பிரேஸ் the Lord சொல்லும் சிஸ்டராக இருக்கிறார்கள். அதனால் அந்த அடையாளம் அவர்கள் மக்களை எங்கே அழைத்துச் செல்கிறது? பிரேஸ் the Lord உருவான சபைக்கு அழைத்துச் செல்கிறது. அதை நோக்கி ஜெபிக்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஜெபம் சொல்கிறார்கள். இதை செஞ்சா நமக்கு அடையாளம் வரும் போல இருக்கு, இல்லைன்னா அந்த சிஸ்டர்ட்ட நமக்கு ஒரு பெரும் ஆசீர் கிடைக்கும் போல் இருக்கிறது என்று சொல்லி அவர்களை பார்க்க வர மக்களும் பெந்தகோஸ்து நம்பிக்கைக்கு மாறி வருகிறார்கள். பெந்தகோஸ்து பாடல்களை பாடுகிறார்கள். அதாவது கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களாக இருந்து எழுதியவர்களுடைய ஜெபத்தை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
ஆனால் இந்த அடையாளம் என்பது போலியான அடையாளம், போலியான வல்ல செயல், கடவுள் தந்தது அல்ல. கடவுள் தந்தா வேற யார் தருவான்னு உங்களுக்கு தெரியணும். கடவுள் தந்திருந்தால், தூய ஆவியானவர் தந்திருந்தால் அவரிடம் அந்த உணர்வு இருந்திருக்கும். உணர்வு அற்றவர்கள் என்று வார்த்தம் அல்லவா, அந்த உணர்வு இருந்திருக்கும். என்ன உணர்வு? கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லை என்றால், கடவுளின் குடும்பத்தை நம்பாமல் அன்னை மரியாளை தன் தாய் என்று ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்கு அடையாளமாக உள்ள பிரேஸ் த லார்ட் ஜெபமும் அருங்கொடை பாடல், அதாவது குறிப்பாக பர்க்மான்ஸ் பாடல்களும், தடை செய்யப்பட்ட பர்க்மான்ஸ் பாடல், ஆயர் குழுவால் தடை செய்யப்பட்டு ஒரு சர்க்குலர் வந்திருக்கிறது. அந்த சர்க்குலரை இதில் காட்டுவோம் வீடியோவில். அந்த சர்க்குலரை காட்ட பிறகும் தூய ஆவியானவர் அதை பாட சொல்லி தூண்டி அதற்கான அடையாளங்களை செய்வாரா? யோசிச்சு பாருங்க. அப்ப அங்க ஒரு ஐயரன் எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, ஒன்னும் ஆயர்கள் மத்தியில் தூய ஆவி இல்லை. ஆயர்கள் குழு நாலு பேரின் பேரால் கூடினால் நான் அங்கே இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த தூயாவி ஆயர்கள் கூடிய கூட்டத்தில் இல்லை என்று ஆகிவிடும். இதெல்லாம் தவறில்லை என்று சொன்னார். அப்ப ஆயர் குழுக்குள்ள தூயாவியானவர் செயல்படவில்லை என்றால் திருச்சபை இல்லை, திருச்சபை தூயாவின் திருச்சபை அல்ல என்று ஆகிவிடும், கத்தோலிக்க திருச்சபை. அப்ப இதுல வந்து முரண்படுற இடங்கன்னா, ஆயர் குழுவுல தூய ஆவியானவர் செயல்பட்டு அதன் மூலமாக ஒரு தடை விதிக்கப்பட்டிருந்தால் அது தூய ஆவியானவரின் தடையாக இருக்கும். அப்ப தூய ஆவியானவர் அந்த இடத்துல தடை செஞ்சுட்டு இங்க வெளியில வந்து அருங்கொடை இயக்கத்துல பாடு பாடு, நான் பாடுனா உன் மேல இறங்குவேன், உனக்கு நான் அடையாளம்லாம் செய்வேன், அருமடையாளங்கள்லாம் செய்வேன் என்று ஒரு தூய ஆவியானவர் செயல்படுவாரா? அப்ப ஒன்று அங்கே வந்து தீயாவி இருக்கணும், அல்லது அருங்கொடை இயக்கத்தில் தீயாவி இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய சிசிசி கோட்பாடுகள் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது நாம் ஒரு முடிவு தெளிவாக எடுக்கலாம். அது என்ன என்றால், ஆயர்கள் குழுவில் செயல்படுவதுதான் தூய ஆவியானவர், அதற்கு முரண்பட்டு செயல்படுவதெல்லாம் தூயாவி அல்ல. ஆனால் ஆயர் குழுவுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியதுதான் அருங்கொடை இயக்கம். தடையை மீறி பாடுகிறார்கள். பாடுவன் என்னால் முடிஞ்ச பார்த்துக்கன்னு சவால் விட்டவர்கள். அந்த ஆயர்லாம் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தால் அவர்களுக்கு அந்த உண்மை புரியும். எந்த ஆயர் அந்த வார்த்தையை கேட்டாரோ கேட்டார்களோ அந்த ஆயர் அவர்களுக்கு அந்த உண்மை புரியும். இந்த அருங்கொடை இயக்கம் என்பது தூயாவியின் வழிபாடு வழி நடத்துதலால் இயங்குவது அல்ல என்ற அந்த உண்மை அந்த ஒரு அந்த ஒரு தனி ஆயர் அவர்களுக்கு மட்டும் பொருந்தலாம், அதை உணரலாம்.
ஆனால் நாம் அதை உணர்ந்து பார்க்க வேண்டும். எதை உணர்ந்து பார்க்க வேண்டும் என்றால், கடவுள் ஒரு வஞ்சக ஆற்றலை அனுமதித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தீய ஆவியானவன் ஒரு இயக்கமாக, அடையாளம் காட்டும் இயக்கமாக செயல்பட்டு மீட்கவல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்டாத நபர்களை வஞ்சனை செய்து வெளியே இழுக்கிறான், வேறொரு நம்பிக்கைக்கு இழுக்கிறான். வெளியேனா காம்பவுண்டை நினைக்காங்க தயவு செய்து. கத்தோலிக்க நம்பிக்கையிலிருந்து வெளியில் உள்ள ஒரு நம்பிக்கைக்கு இழுக்கிறான். அதன் போலியான வல்ல செயல்கள், மீட்கிறதுக்கு உதவாமல் இருக்கக்கூடிய வல்ல செயல்களை தான் போலியான வல்ல செயல்கள் என்று பார்க்க வேண்டும். அதனால் அதை அங்க பார்க்கிறோம். என்ன பார்த்தோம் என்றால், இதற்காக தான், எதற்காக திரும்பி வாசிக்கிறேன். அதாவது இயேசு என்ன சொல்கிறார் என்றால், மத்தேயு பதிமூணு பன்னெண்டில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்களிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று கூறுகிறார். அதாவது குடும்ப உணர்வு உள்ளவர்களுக்கு குடும்ப உறவு கொடுக்கப்படும் என்றும், அந்த குடும்ப உணர்வு இல்லாதவர்களிடமிருந்து கொஞ்சம் நஞ்சம் உள்ள குடும்ப உணர்வும் எடுக்கப்படும் என்று கூறுகிறார். அப்படின்னு பார்த்துட்டு தான் என்ன செஞ்சோம்னா, நேற்று இதற்காக தான் அருண்கொடைகளை காட்டி வஞ்சித்து இந்த உணர்வற்றவர்களை பொய்யான தூயாவியை கடவுள் நம்ப வைக்கிறார் என்று ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல ஏழுல இருந்து பன்னெண்டு வரை உள்ள வசனங்களில் கூறுகிறார் பவுலடியார்.